சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நம்ம சிறுதொண்ட நாயனார் பெருமானுடைய வரலாறை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ சொல்கிறேன். செங்காட்டங்குடியில் பெருமான் வந்து இறங்கி வந்து சிறுதொண்ட நாயனாரிடம் பிள்ளைக்கறி கேட்ட ஒரு இது வரலாறு. சாமி வந்து இவருக்காகவே, இவருடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே, இவருடைய பெருமை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே சுவாமி இறங்கி வந்து அவரிடம் பிள்ளைக்கறி கேட்டிருக்காரு. சிறுதொண்ட நாயனார் வந்து அவர் வந்து போரில் சிறந்தவர். அப்புறம் அவருக்கு வந்து எல்லா அடியாருங்களுக்கு அமுது செய்வதில் ரொம்ப சிறந்தவர். அவர் சித்த வைத்தியர் கூட, வைத்தியம் கூட நிறைய செஞ்சிருக்கார் பெருமான். வைத்தியத்துலேயும் அவர் சிறந்தவர். அப்புறம் அவர் ஒரு நாள் அடியாருங்களுக்கெல்லாம் அமுது செஞ்சுக்கிட்டே இருந்த ஒரு நாள் இடைவிட அமுது அவங்களுக்கு அடியாருக்கு கொடுத்துட்டு தான் இவர் சாப்பிடுவார். அன்னைக்கு ஒரு நாள் எந்த அடியாருமே வரல, யாருமே காணுமே, என்ன இன்னைக்கு அப்படின்னு சாமி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துரு. அன்னைக்கு சரி, இன்னைக்கு யாரும் வரல, இன்னைக்கு நான் யாரும் வரலன்னா நான் அமுதே இன்னைக்கு சாப்பிட முடியும், என் உயிரையே நான் மாச்சிக்குவேன்ற ஒரு இதில் சுவாமி வந்து அவன் மனைவியார்கிட்ட சொல்லிட்டு வெளியே போவார். நான் போய் வெளியே அருவா எடுத்து என்னுடைய சிரத்தையே நான் கண்டிச்சிடுவேன், உயிரையே மாச்சிக்கிடுவேன், அதனால நான் போய் வெளியே யாராவது அடியார் இருக்காங்களான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு மனைவியார்கிட்ட சொல்லிட்டு போகிறார். சொல்லிட்டு போய் வெளியே அவர் போனதுக்கப்புறமா கைலாயத்துலேருந்து பெருமான் இறங்கி வர்றார். அதை எப்படி வர்றார் பெருமான்? அப்படியே பைரவ கோலத்தில் வந்துட்டு இருக்கார் பெருமான். அப்படியே கபாலம் கழுத்தில், கபாலம் கையில் சூளம், சூளத்தோட அவர் நம்ம நம்ம அங்கே வெளி இந்த பாம்பேலெல்லாம் எப்படி இருப்பாங்க இப்போ எல்லாம் இந்த இந்த பைரவர்லாம் அந்த கோலம் நம்ம தமிழ்நாட்டில் வர ஸ்டைலில் வரல சாமி. அங்கேருந்து இறங்கி கையில கட்டிக்கிட்டு, வேஷ்டி கட்டிக்கிட்டு, லுங்கி மாதிரி ஒரு இது ஒன்று கட்டிக்கிட்டு, கபாலத்துலேயும் பயங்கரமாக அவர் பார்த்தோன்னே எல்லாம் பயந்து ஓடுவாங்க. அந்த மாதிரி வருவார். வந்து இறங்கி வந்து ஒருத்தர் வந்துட்டே இருக்காரு. இங்கே சிறுதொண்ட நாயனார் அமுது படைப்பார், அவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காரு. அந்த மொழியில், அந்த அந்த காலத்தில் பேசுவாங்க பாருங்க, அந்த மொழியில் கேட்டிருக்காரு. கேட்டு வந்தவுடனே அவங்க சொல்லியிருக்காங்க, ஓ சிறுதொண்ட நாயனார் போங்க சுவாமி, அங்கே இருக்கு வீடுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. போனவுடனே அங்கே இங்கே சிறுதொண்ட நாயனார் வீட்டில் இருக்கும் என்ன சிசுவா உள்ளேருந்து அந்த வேலை செய்யும் பணியாளும் அந்த அவங்களுடைய மனைவியாரும் வெளியே வருவாங்க. இந்த சத்தத்தை கேட்டு உடுக்கை சத்தம், சுவாமி இந்த உடுக்கையில் அடியார் வந்திருக்கேன், இங்கே அமுது படைக்கிற சிறுதொண்ட நாயனார் வீடு இதுதானா அப்படின்னு கேட்டு நின்னோடனே அங்கேருந்து வேலையம்மா வந்துடுவாங்க. அங்கேருந்து ஃபஸ்ட்டு அந்த அம்மா தான் பார்த்துருக்காங்க பெருமானை. யார் பார்த்தது? அந்த வேலை செய்யும் அம்மாவுக்கு பெரும் பாக்கியம், அந்த அம்மா தான் பார்த்துருக்காங்களே அந்த அவரை. பார்த்தோன்னே உள்ளேருந்து அவங்க மனைவியார் வருவாங்க. ஐயா வந்தது எங்களுக்கு பெரும் சந்தோஷம் சுவாமி. இன்னைக்கு யாருக்கும் அமுது செய்ய முடியாமல் இருந்தாரு. எங்க சிறுத்தொண்ட நாயனார் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதை கிடைக்கலன்னு தான் வெளியே தேடி போயிருக்காரு பெருமானே அப்படின்னு சொல்லி வணங்கி பணிவோட சொன்னதில் அவங்க வாங்க நாங்கள் அமுதெல்லாம் எல்லாம் சித்தமாக இருக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி உள்ளே அழைச்சிருக்காங்க. உள்ளே அழைச்சோன்னே இல்லை நான் வந்து ஆடவர் இருக்கும் இடத்தில் நான் அதான் பெண்கள் இருக்கும் இடத்தில் நான் வரமாட்டேன், உள்ளே எல்லாம் நான் வர முடியாது, நீங்கள் பெண்களாக இருக்கீங்க, அவர் வந்தவுடனே நீங்கள் நான் வந்து ஆத்தி மரத்தில் அங்கே நான் அமர்ந்திருக்கேன், நீங்கள் அங்கே வாங்க அப்படின்ட்டு அவர் அனுப்பிச்சு அதான் அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அவங்க கிட்ட சொல்லிட்டு போய் ஆத்தி மரத்தில் உட்காந்துருவார். அங்கேருந்து இவர் வருவார், ஐயா சிறுத்தொண்ட நாயனார் பெருமான் அங்கேருந்து வருவார். மனைவியார் முகத்தில் அந்த சிரிப்பை பார்த்தோன்னே அவர் புரிஞ்சுடுவாங்க, ஐயோ அடியார் யாரோ வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அவர் சொன்னார், என்ன ஆத்திம ஒரு ஐயா வந்தாங்க ஐயா, உங்களை கேட்டாங்க, சாப்பிட சொன்னோம் நாங்கள், அவர் இல்லை ஐயா அவங்க அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு சாமிக்கு சொன்ன உடனே சாமி உடனே எங்கள் ஆத்தி மரத்துக்கு கீழே போயிருக்காரு. பெருமானிட போய் கேட்ட உடனே ஐயா அமுது செய்ய இங்கே வாங்கன்னு அழைச்ச உடனே சாமி என்ன சொன்னார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அமுது உண்ணுவேன். நான் 6 மாதத்துக்கு உண்ணுவேன் அந்த அமுது அந்த நாள் இந்த நாள் தான், அதுவும் எப்படி உண்ணுவேன், நான் வாங்க என்ன அமுதாக இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் சாப்பிட வாங்கன்னு சாமியை கூப்பிட்டுருக்காரு. இல்லை நான் வந்து மாமிசம் தான் உண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாமிசம் தான் சாமி, நாங்கள் எல்லாம் அது கூட நாங்கள் படைக்கிறோம் அப்படின்னு சுவாமி அதையும் சொல்லுவாரா சிறுத்தொண்ட நாயனார். மாமிசம்னா பிள்ளைக்கறி தான் நான் உண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிள்ளைக்கறியா? சரி சுவாமி, பிள்ளை அதுவும் பிள்ளைக்கறினா ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கணும், 5 வயது இருக்கணும், அப்புறம் இந்த மச்சம் இருக்கக்கூடாது, அந்த குழந்தைக்கு மச்சம் இருக்கக்கூடாது, தாயார் மடியில் தலை சாய்ச்சி தந்தையார் வந்து அதை சமைக்கணும், தலையை அப்படி அப்படின்னு சொல்லவும் பெருமானை அது சொல்லவே ரொம்ப இதாக இருக்கும். பெருமான் தாயார் மடியில் எப்படி அம்மா அது நடக்கும், அது அந்த சாமியோட சோதனையை பாருங்க, எப்படிலாம் அப்படிலாம் சொல்லி அவர் எப்படிலாம் இப்படி சொன்னால் இல்லை இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாருன்ட்டு அவர் எதுக்கு சொன்னாலும் அசரல, நீங்கள் வாங்க எல்லாமே நான் செஞ்சு தரேன், எல்லாத்துக்கும் நாங்கள் இதாக சித்தமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார் ஐயா சிறுத்தொண்ட நாயனார் பெருமான். சரி நாங்க ஐயா. அப்புறம் இன்னொரு கண்டிஷன் போடுவாங்க பெருமான், இந்த தாயார் மடியில் அப்புறம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்துக்குமே நாங்கள் வாங்க சாமி, நான் சமைச்சு வச்சுட்டேன், நீங்கள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவார் பெருமான். வீட்டுக்கு போய் மனைவியாரிடமும் அந்த வாடின முகத்தோட சாமி கிட்ட அந்த மனைவியார்கிட்ட சொல்லும்போது மனைவியாரும் சந்தோஷமா, ஏன் நீங்கள் அப்படி பேசுறீங்க, நம்ம குழந்தையே இருக்கிறாங்களே அப்படின்றவாங்க. சிவசிவா, யாராவது ஒரு தாய் நம்ம செய்வோமா அந்த விஷயத்த? ஏம்மா சின்ன அடிபட்டாலே ஸ்கூலில் மிஸ் அடிச்சிட்டாங்க, நான் போய் நான் அடித்து அழுதுகிட்டு போய் குழந்தை சொன்ன அம்மாட்ட, என் பிள்ளைய அடிச்சிங்களா அப்படின்னு போய் நம்ம மிஸ்கிட்டே போய் சண்டை போடுவோம். அந்த மாதிரி இருக்கிற அந்த அம்மா எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏன் நம்ம குழந்தையே கொடுக்க தயாராக இருந்திருக்காங்க. அந்த தாயை எப்படி வணங்கணும் நம்ம. ஐயோ. அப்புறம் அந்த குழந்தைய கூப்பிட்டு பாடசாலைக்கு போன குழந்தைய அழைச்சிட்டு வர சாமி போயிருக்காரு.
பாக்கியலட்சுமியம்மா வா, தூங்காத.
அவர் போனோடனே அந்த குழந்தை என்ன சொல்லும், சாமிக்கு சமைக்கணும் அப்படின்னு குழந்தைகிட்ட ஒரு விவரத்தை சொல்றாரு, இந்த மாதிரி அப்படின்ட்டு. அப்படியா, இதோட அடியாருக்கு சமைச்சு என்னுடைய இதுக்கு அதுக்கூட பெரும்பாகேன்னு அந்த குழந்தை சொல்லும் சாமி. இதோட என்ன சாமி இருக்கு? அந்த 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 அவர் மட்டும் இல்லை, சிறுத்தொண்ட நாயனார் மட்டும் கிடையாது, அவங்க மனைவியாரும் அவங்க குழந்தையும் அந்த தொண்டுல அவ்வளோ சிறந்தவங்க பெருமான. அந்த தொண்டை வந்து அடியாருங்கெல்லாம் அந்த காலத்துல சுவாமிக்காக அதான் அன்பே சிவன் சொல்லுவாங்க பாருங்க ஐயா, அந்த மாதிரி. அதனால தான் 63 நாயனார்மார்கள்னு சொல்லி சுவாமி அந்த இடத்தையே கொடுத்துருக்காங்க அந்த நாயன்மார்களுக்கெல்லாம். அவங்க கூட்டி போய் அந்த அமுது படைச்சி அவ ஐயாவை சுவாமியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. உட்காரும்போது நீங்களும் வந்து சாப்பிடணும், உங்கள் பிள்ளையையும் கூப்பிடுங்க அப்படின்றார். உடனே பிள்ளைய எங்கேருந்து கூப்பிடுறது, சிவசிவா. அப்புறம் அவன் வேலைக்காரமாவுக்கு ஒரு இது இருக்குது, அவங்களுக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்காங்க. அந்த வேலைக்காரம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, தலையெல்லாம் கொண்டு போய் இந்த பின்னாடி தோட்டத்தில் வச்சுட்டு போவாங்க. போகும்போது இந்த இதை பார்த்துட்டு இந்த கறி அவர் மூளைக்கறி கேட்டால் என்ன பண்ண, அந்த அம்மாவுக்கு பாருங்க எப்படி தோணியிருக்கு. அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த சாரம் எப்படி ஊறி இருக்கு பாருங்க, அந்த அடியாரோட தொண்டோட சாரம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க நினச்சி சரி இதை நம்ம சமைச்சு வச்சுருவோம் அப்படின்னு அவங்க சமைச்சு வச்சுருப்பாங்க அங்கே ரெடியாக. இவர் உக்காந்தோடனே எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு இங்கே மூளைக்கறியை காணுமே அப்படின்னு கேட்பாராம். மூளைக்கறி எங்கே போச்சு, தலைக்கறி, தலைக்கறியை எங்கே போச்சு அப்படின்னு கேட்பாராம். அதுக்கப்புறம் உடனே வேலைக்காரம்மா இதோ இருக்கு சாமி அப்படின்னு கொண்டு வந்து அங்கே வைப்பாங்களாம். எல்லாமே. அடுத்தது பிள்ளைய கூப்பிடுங்க, பிள்ளைய எங்கேருந்து கூப்பிடுறது, அவர் தான் அங்கே நம்ம சமைச்சு வச்சிருக்குமே, அது எப்படி சொல்லுவார் அவரு, தம் பிள்ளைய சமைச்சு வச்சிருக்குன்னு சொல்லாமே அந்த முகத்துல அந்த வருத்தத்தையே காட்டாம கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டாங்க. அந்த அளவுக்கு ஐயோ தொண்டில் சிறந்தவங்கன்னா அடியார் நாயன்மார்கள்லாம் சொல்லவே முடியாது சாமி.
அவங்க உட்காந்து சாப்பிடணும்னு இல்லை, நீங்கள் கூப்பிட்டு உட்காந்ததான் நான் அது சாப்பிடுவேன் அப்படின்றவாரு. அப்புறம் அது இல்லாமல் ஒரு அடியார் என் கூட உட்காந்து சாப்பிடணும் வேற ஒரு கண்டிஷன் போட்டு விட்டுருவாரு. அப்புறம் அவர் பணிவாக சொல்லுவார், நானும் அடியார் தான் பெருமானே, திருநீர் பூசியிருக்கேன் அப்படின்னுவார். அப்படியே யோசி சிவா ஆமாம் அப்படியே உக்காந்தாலும் அதுக்கப்புறம் பிள்ளைய கூப்பிடுங்க அப்படின்றாரு. என்ன சாமி செய்யறது? இல்லை கூப்பிடு, பேரை வச்சு அவர் என்ன சீராளா திருத்தொண்டான்னு கூப்பிடு, அவர் வருவார் அப்படின்றாரு சுவாமி. அவர் வர சீராளா இல்லை சுவாமி, அவர் வர சூழ்நிலையில இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க. இல்லை நீ கூப்பிட்டு வருவார் அப்படின்ற. போய் வாசல்ல நின்று இவங்க போய் சீராளா சிறுத்தொண்டா அப்படியே கூப்பிட்டோன்னு பிள்ளை ஓடி வருவாருமா. சிவ சிவா ஓடி வந்து அப்படியே அணைச்சிக்கொண்டு சாமி அங்கே நிற்க மாட்டார் குழந்தைய. அப்போ யார் உள்ளே வந்திருக்கிறது? உள்ளே வந்து சாமியை நம்ம பிள்ளை இப்படி வருதுன்னா உள்ளே வந்திருக்குது யாருன்னு ஓடி வந்தால் உள்ளே பார்ப்பாங்க. சாமி இருக்க மாட்டார், அந்த கறியும் இருக்காது அம்மா. இப்படி சாமி உடனே எல்லாம் அவங்க குடும்பத்துக்கே கைலாய காட்சி. பெருமான் பெருமானுடைய திருக்கருணையால் போங்க, செங்காட்டங்குடி போங்க, சாமி வந்து அப்படியே கைலாயத்துல இறங்கி வந்து அவரே அங்கே இருக்கார். நீங்கள் காட்சி அளிச்சிருக்காரு, நீங்கள் பார்க்கணும் வரணும். சிறுத்தொண்ட நாயனார் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு அடியாரோட இது, அவர் மட்டும் இல்லை, இன்னும் அடியாருங்க நிறைய செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து மனைவியே கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருவார். ஒருத்தர் ஒரு அம்மா வந்து ஒரு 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 அடியார் வந்து தன்னுடைய மகளுடைய கூந்தலையே கல்யாண கோலத்தில் இருப்பாங்க, கல்யாணம் நடந்த கோலத்துலேயே எனக்கு அந்த கூந்தலை கொடுன்னு கேட்பாரு, அதையும் கொடுப்பாரு. அவங்க அடியாருங்களாம் நிஜமா அப்படி ஒரு இது தொண்டு செஞ்சிருப்பாங்க ஐயா. இதெல்லாம்
63 நாயன்மார்கள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
சிறப்புமா, சிறப்பு.